அனைவருக்கும் கோடான கோடி நமஸ்காரங்களை பிரம்மசக்தி சித்தர் வாக்கு ஜோதிடர் உங்களுக்கு பெருமையுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாரும் இந்த நிகழ்ச்சியின் மூலம் சீரும் சிறப்புமாக சகல சௌபாக்கியங்களும் பெற்று சகல செல்வங்களும் சகல ஐஸ்வர்யங்களும் பெற்று சிறந்து வாழ வாழ்த்துகிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த நிகழ்ச்சியில் உங்களுக்கு ஏதாவது ஒரு சந்தேகங்கள் இருந்தால் கண்டிப்பாக உங்களுடைய எதிர்கால பலன்களை, இது பிரம்மனால் படைக்கப்பட்ட சித்தர் வாக்கு ஜோதிடம், கண்டிப்பாக உங்களுடைய எதிர்கால பலன்களை தெல்ல தெளிவாக, இது பொது பலன், உங்களுடைய எதிர்கால பலன்களை தெல்ல தெளிவாக தெரிந்து கொள்ள கீழே உள்ள நம்பரை நீங்கள் காண்டாக்ட் பண்ணி ஒரு முன்பதிவு பண்ணிக்கலாம். இப்போ ஆடி மாத பலன்கள், ஆடி மாத பலன்கள். ஆடி மாதம் அற்புதமான ஒரு தெய்வீக தன்மைகள் கொண்ட ஒரு மாதம். ஒவ்வொரு ராசிக்காரர்களும் மனதில் நினைத்த காரியங்கள்லாம் வெற்றி பெறுவதற்கு இந்த ஆடி மாதத்தில் தெய்வத்தின் வேண்டுதலை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய அற்புதமான மாதம். ஆதித்தனாகப்பட்டவன் சூரியன், ஆதித்தனாகப்பட்டவன் சூரியன் காலப்புருஷனின் நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய மக்கள் மனதில் புதிய யுக்திகளை கையாளக்கூடிய ஒரு ஆடி மாதம் என்பது ஒரு தெய்வீக மாதம். ஒவ்வொரு ராசிக்காரர்கள் மனதிலும் ஆவணி மாதம் ஒரு தொழிலை உருவாக்குவதோ, ஒரு உத்தியோகத்திற்கு போவதோ, ஒரு மிகப்பெரிய நிறுவனத்தை தொடங்குவதோ, ஒரு முக்கியமான காரியத்தை தொடங்குவதோ, இதற்காக அடித்தளம் இடுகின்ற ஒரு ஆடி மாதமாக அமையப் போகிறது. ஆவணி மாதம் தொடங்குகின்ற அத்தனை தொழில் யோகங்களுக்கும் இந்த ஆடி மாதம் அடித்தளமிடும் அற்புதமான தெய்வீகமான மாதமாக அமையப் போகிறது. ஒவ்வொரு ராசிக்காரருக்கும் மிகப்பெரிய சிறந்த யோகத்தை ஒரு உண்டாக்கக்கூடிய ஒரு சிறந்த சக்தியை பெறக்கூடிய சிறந்த அற்புதமான தெய்வ சக்தியை பெறக்கூடிய ஒரு ஆடி மாதமாக அமையப் போகிறது. ஏனென்றால் காலச்சக்கரத்தின் நான்காம் இடம் என்பது ஒவ்வொருடைய மனிதனின் இதயத்தில் உருவாக்கக்கூடிய ஒவ்வொருடைய மனதிலும் நான் இப்படித்தான் வாழ வேண்டும், எனது தொழில் இந்த மாதிரி உருவாக வேண்டும், எனக்கு இப்படிப்பட்ட வேலை கிடைக்க வேண்டும், இப்படிப்பட்ட கல்வியில் நான் சேர வேண்டும், இந்த மாதிரி கல்வியில் சாதனை படைக்க வேண்டும் என்று அனைவருக்குமே வெற்றியை உருவாக்கக்கூடிய ஒரு மாதம்தான் இந்த ஆடி மாதம். நான்காம் இடம், நான்காம் இடம் உள்ளம். அனைவருடைய உள்ளத்திலும் ஏற்பட்ட ஆசை எல்லாம் வெற்றி பெறுகின்ற ஒரு சிறந்த மாதம். அதுல வந்து துளிக்கூட சந்தேகமே இல்லை. ஏன்னா அந்த இடத்துல உலக சாதனை செய்யக்கூடிய, அதாவது உலகத்திற்கே ஒளி தர, உங்க ஒரு வாழ்க்கையை ஒவ்வொரு மனிதன் வாழ்க்கையிலும் மிகப்பெரிய ஒளி சக்தியை தரக்கூடிய, ஒரு பிரபலமாக்கக்கூடிய, ஒரு மிகப்பெரிய முன்னேற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய சூரியன் வந்து உங்கள் உள்ளத்தில் குடிகொண்டிருக்கிறார். ஒவ்வொருவரின் உள்ளத்திலும் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தினுடைய அடித்தளம் இடக்கூடிய ஒரு சக்தியை உருவாக்கப் போகிறார். அப்படிப்பட்ட மாதம் தான் ஆடி மாதம். இந்த ஆடி மாதம் என்பது காலச்சக்கரத்தின் நான்காம் இடம் என்பது ஒவ்வொரு மனிதனின் இதயத்தில் ஒரு நல்ல நல்ல சிந்தனைகள், எதிர்காலத்தின் நல்ல திட்டங்கள் எல்லாம் உருவாகக்கூடிய ஒரு சிறந்த மாதம் தான் ஆடி மாதம். இது அம்பாளின் அனுகிரகத்தோடு அந்த சிவபெருமானின் ஆசியோடு, சிவபெருமான் அருளோடு, அம்பாளின் சக்தியோடு ஒவ்வொரு மனதிலும் புதிய வாழ்க்கைக்கு திட்டமிடுகின்ற ஒரு மாதமாக, எதிர்காலத்தை உருவாக்குகின்ற உருவாக்குகின்ற ஒரு மாதமாக, அதற்கு அடித்தளமிடுகின்ற மாதமாக இந்த ஆடி மாதம் அமையப் போகிறது. அதில் துளி கூட சந்தேகமே இல்லை. புரிஞ்சுட்டீங்களா? ஆக இப்ப பாத்தீங்கன்னா மேச ராசியை பொறுத்தவரை இந்த ஆடி மாதம் மேச ராசிக்கு அற்புதமான, நல்ல கவனிங்க, மேச ராசி முதல் நம்ம வந்து மீன ராசி வரை பார்க்க போறோம். மேச ராசி முதல் மீன ராசி வரை இந்த ஆடி மாத பலன்களை நம்ம பார்க்க போறோம். புரிஞ்சுட்டீங்களா? திரும்பவும் சொல்றேன், இது வந்து ஒரு பொது பலன். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும்னா கீழே நம்பருக்கு நோட் பண்ணிக்கங்க. இது பிரம்ம சக்தி சித்தர் வாக்கு ஜோதிடம். உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட்ட அத்தனை பிரச்சனைகளுக்கும் ஒரு முறை, எந்த காரியம்னால் ஒரு முறை ஜாதகத்தை தூக்கியாச்சுன்னு சொன்னது நடக்கும், நடந்தே ஆகும், நடந்தே தீரணும். ஒன்று நடக்கலை அப்படின்னா உங்க ஜோசியர் தப்பா இருக்கணும். இல்லாட்டி தோ நல்லா கவனிங்க, ஒரு ஜாதகத்தின் பலன் சொன்னது நடக்கலைன்னா ஒன்றும் உங்க ஜாதகம் தப்பா இருக்கல, இல்லாட்டி ஜோசியர் நான் தப்பா இருக்கணும். இதுதான் உண்மை. ஆக சர்வலோகத்தையும் படைத்த அந்த பிரம்மனால் உருவாக்கப்பட்ட பிரம்ம சக்தி சித்தர் வாக்கு ஜோதிடத்தின் மூலம் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கைக்கு அத்தனை, உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட்ட அத்தனை பிரச்சனைகளும் தீரும். புரிஞ்சுங்களா? இப்ப நம்ம மேசம் முதல் மீனம் வரை தெல்ல தெளிவாக ஆடி மாத தெய்வீகத்தின் மாதத்தினுடைய சிறந்த பலன்களை பார்ப்போம். ஆடி மாத பலன்கள். ஆடிம்னா அச்சப்படாதீங்க, அதிரடி யோகம் யாருக்கு? துலா ராசிக்கு. ஏன்னா உங்கள் ராசிக்கு அதிபதியை எந்த மாசத்திலும் இல்லாத ஒரு வலிமை பெறுகின்ற மாதம் துலா ராசிக்கு அதிபதி ஆடி மாதம் முழுவதுமே அந்த எட்டாம் இடத்து, எட்டாம் இடம் என்பது அதிர்ஷ்டம், திடீர் அதிர்ஷ்டம், திடீர் லாட்டரி யோகம், திடீர் சொத்து யோகம், திடீர் வருமான யோகம், அப்படி கொட்டி தருகின்ற பல லட்சங்களை, பல கோடிகளை, பல ஆயிரங்களை கொட்டி தருகின்ற இடத்தில் சுக்கிரன் வலிமை பெறுகின்ற மாதம் முதலில். அடுத்தது பாக்கியஸ்தானத்தில் குரு பகவான் பாக்கிய மூன்று ஆறுக்குரிய நல்ல பதவி யோகம், உடம்புல அப்படியே ஒரு தெம்பு தெம்பு, தைரியம், புதிய புதிய திட்டங்கள், புதிய சாதனைகள், புதிய முயற்சிகள், புதிய பதவிகள், புதிய வியாபாரங்கள், இதெல்லாம் வெற்றி பெறக்கூடிய ஒரு காரியத்தை தைரியமாக செய்யக்கூடிய ஒரு யோகத்தை ஏற்படுத்தி வெற்றி பெறக்கூடிய இடத்தில் குரு பகவான் பாக்கியஸ்தானத்தில். ஒரு இல்லை எந்த இடத்துக்கு போனாலும், எந்த மனிதர்களை பார்த்தாலும் உங்க தொழிலுக்கும் உங்க வியாபாரத்துக்கும் உங்க பதவிக்கு உங்க வேலைக்கு ஆதரவு, போப்பா பார்த்துக்கலாம் முடிச்சிடும் அப்படி சொல்லக்கூடிய இடத்தில் எந்த மாதமும் இல்லாத இந்த மாதத்தில் மட்டும் குரு மிக வலிமையோடு இருக்கக்கூடிய மாதம்.
இது அம்ச பலனை நான் கணக்கு பண்ணி சொல்லிக்கிட்டு இருக்கேன், வெறும் ராசி கட்டத்தை மட்டும் சொல்லலை, புரிஞ்சுட்டீங்களா? அம்சத்தில் குரு வலிமை அடையும் போது அற்புதமான பலன். இந்த அம் இந்த ஆடி மாதம் குருவுடைய அம்ச வலிமை அற்புதமாக இருந்திருக்கிறது. திருவாதிரை நாலாம் பாதத்தில் அம்சத்தில் வலிமை அடைகிறார். அப்ப உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை ஏற்படுத்தும். கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்குகள் எதுவாக இருந்தாலும், ஒரு அதிகாரத்துவம் வாய்ந்த ஒரு உத்தியோகம், அதிகாரத்துவம் வாய்ந்த பதவிகள், புரிஞ்சுட்டீங்களா, அத்தனையும் சிறப்புகின்ற ஒரு நீதித்துறையை சார்ந்தவர்களுக்கு உயர் பதவி கிடைக்கும். ஒரு வழக்கறிஞர்களுக்கு பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் பதவி, இதெல்லாம் வந்து அற்புதமாக கிடைக்கக்கூடிய யோகம். ஆக இந்த துளாராசியை பொறுத்தவரை முதல்ல வந்து சுக்கிரன் வலிமை பெறுகிறார், அடுத்து குரு குரு வலிமை பெறுகிறார், அடுத்து புதன். அந்த பாக்கிய சார்ந்த உயர் உயர் பதவி ஸ்தானத்திலும் உயர் கல்வி ஸ்தானத்திலும் உயர்கல்வி உயர்கல்வி என்று படிக்கக்கூடிய உயர்கல்வி ஸ்தானத்திலும் உயர் பதவி பெறுகின்ற ஸ்தானத்திலும் நல்ல வியாபாரத்தில் வருமானத்தில் முன்னேற்றம் பெறுகின்ற ஸ்தானத்திலும் பூரிய சொத்துக்கள் பெறக்கூடிய இடத்திலும் இதெல்லாம் வெற்றி பெறக்கூடிய இடத்தில் குருவும் புதனும் வீற்றிருக்கிறார்கள். புரிஞ்சுட்டீங்களா? ஆக உங்களுடைய செயல்பாடுகள், உங்களுடைய முயற்சிகள், உங்களுடைய எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலும் வியாபார முயற்சி, வருமான முயற்சிகள், பதவி முயற்சிகள், வேலை முயற்சிகள் அத்தனை வெற்றி பெறக்கூடிய சிறந்த ஒரு ஆடி மாதமாக அம்பாளின் சக்தியோடு சிவபெருமானின் சக்தியோடு அற்புதமாக இந்த ஆடி மாதம் கடகராசியில் உங்களை ஒளிமயமான வாழ்க்கையை உருவாக்கக்கூடிய சூரியன் இருக்கக்கூடிய ஒரு மாதம்தான். கடகராசியில் சூரியன் இருக்கக்கூடிய ஒரு மாதம்தான் உங்களுக்கு இந்த ஆடி மாதம். துளாராசிக்கு தசம தொழில் ஸ்தானம், பத்தாம் இடம். துளாராசிக்கு பத்தாம் இடமான கடகராசியில் சூரியன் அந்த மாதம் பூரா இருக்கக்கூடிய ஒரு சிறந்த மாதம்தான். துளாராசிக்காரர்கள் அப்படியே மிகப்பெரிய முன்னேற்றம், பிரகாசமான வாழ்க்கை, சிறந்த முன்னேற்றம். ஊர் உலகத்துல இப்படி ஒரு முன்னேற்றம் என்னைக்குமே கிடைச்சல. எந்த மாசம் ஆடி மாசமா இப்படி எல்லாம் நடக்குது அப்படின்னு அது ஒரு ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு அத்தனை யோகங்களும் ஏற்பட போகிறது. சாதாரண ஆடி மாதம் இல்லை, பல பல வெற்றிகள், பலவிதமான யோகங்கள், பலவிதமான வெற்றிகள், பல தொழில் வெற்றிகள், பல வியாபார வெற்றிகள், பதவி யோகங்கள் அத்தனை கிடைக்கக்கூடிய ஒரு மாதம். தெய்வீகத்தன்மை, தெய்வீகத்தோடு, தெய்வத்தின் அருட்கடாட்சத்தோடு அற்புதமான யோகங்களை பெறப்போகிறீர்கள். புரிஞ்சுட்டீங்களா? அடுத்து உங்களுக்கு இப்ப பாத்தீங்கன்னா சுக்கிரன் வலிமையா இருக்காரு, குரு வலிமையா இருக்காரு, புதன் வலிமையா இருக்காரு. அடுத்து இன்னொரு முக்கியமான விஷயம், இதுவரை உங்களுக்கு தனம் வியாபாரத்தில், அதாவது நண்பர்கள் பிரச்சனைகள், மனைவியால் மனைவியால் பிரச்சனைகள், இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தால் அதெல்லாம் தீரக்கூடியது. ஒரு குடும்பத்தில் ஒரு பிரச்சனை, ஒரு வியாபாரத்தில் ஒரு பிரச்சனை, ஒரு கூட்டு நண்பர்கள் மூலம் ஒரு பிரச்சனை, பொருளாதாரம் இப்படி ஏமாத்திட்டானே வச்சுட்டானே, அதெல்லாம் அவனே வந்து மன்னிப்பு விட்டுருவான், அவனே மன்னிப்பு கேட்டுருவான். ஏன்னா இதுவரை செவ்வாய் வந்து தனம், அதாவது ரெண்டு ஏழுக்குரிய ஒரு செவ்வாயாகப்பட்டவன் பூமிகாரகன், அதே நேரத்தில் வந்து ஏழாம் இடத்துக்குரியவன். இப்படி அவரெல்லாம் அவர் நிலைகள் வந்து பதினோராம் இடத்துக்கு மாறுறது. பதினோராம் இடத்துலேருந்து மாறுறார், பதினோராம் இடத்துல செவ்வாய் மாறுறார். மாறும்போது என்ன செய்யும்? நல்ல பலன்களை கொடுக்கும், நல்ல பலன்களை கொடுக்கும். அதில் எந்தவித மாற்றமே இல்லை. ஆக குரு வலிமை, புதன் வலிமை, சுக்கிரன் வலிமை, செவ்வாய் வலிமை, சூரியன் வலிமை, இத்தனை கிரகங்களும் சிறந்த வலிமை பெறுகின்ற ஒரு மாதமாக துலா ராசி ரொம்ப அற்புதமான முன்னேற்றங்கள். இந்த ஆடி மாதம் ஏற்படுகின்ற முன்னேற்றத்தால் ஆவணியிலிருந்து எல்லா யோகங்களும் உங்களுக்கு அப்படி ஸ்டார்ட் ஆகும். ஏன்னா அந்த ஆடியிலே உங்களுக்கு எல்லாமே நடக்கக்கூடிய ஒரு யோகத்தை கண் முன்னாடி காமிக்கும். எல்லாம் வந்தாலும் ஆடியில வச்சுக்கிறோம். அப்படி ஆடியில அதிரடி யோகமா மாறிப்போம். ஆவணியில ஆடியில ஏற்படுகின்ற அத்தனை யோகங்களும் ஆவணியில கை கொடுக்கும், அற்புதமா கை கொடுக்கும் உங்களுக்கு. ஆக இந்த ஆடி மாதம் என்பது ஒரு சிறந்த தெய்வீக தன்மையோடு, தெய்வத்தின் அருட்கடாட்சத்தோடு, அம்பாளின் அனுகிரகத்தோடு அனைத்து யோகங்களையும் பெறக்கூடிய ஒரு துளாராசியாக அமையப் போகிறீர்கள். அதில் எந்தவித மாற்றமே இல்லை. இது அத்தனை பேரும் சொல்லக்கூடிய பொது பலன்க. உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை இப்படிலாம் நடக்குமா, உண்மையில் நடக்குமா அப்படின்னா உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்துக்கலாம். கீழே உங்கள் விருப்பத்தை கமெண்ட் பண்ணுங்க, சரிங்களா? இந்த கமெண்ட் பண்ணுங்க. ஏதாவது சந்தேகம் எதாவது கமெண்ட் பண்ணி கேளுங்க. ஒரு நல்ல விளக்கம் உங்களுக்கு கண்டிப்பாக தரப்படும். அதே நேரம் ஜோதிட சாஸ்திரம் என்பது ஒருபோதும் தப்புவது இல்லை, தவறுவதில்லை என்பதை அடிக்கடி சொல்லிக்கிட்டே. ஏன்னா இது பிரம்மனால் இறைவனால் உருவாக்கப்பட்ட ஜோதிட சாஸ்திரம். ஆக ஜோதிடத்தின் பலன் சொன்னது நடக்கலை அப்படின்னா ஒன்று ஜாதகம் தப்பாக இருக்கணும், இல்லாட்டி ஜோசியம் தப்பாக இருக்கணும். கண்டிப்பாக தப்பாக வரக்கூடாது, சொன்னது நடக்கணும், கண்டிப்பாக நடக்கும், அதில் மாற்றம் இல்லை. என் நம்பருக்கு நோட் பண்ணிங்க, ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கி மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சி சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.